கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ரட்சிப்பை குறித்த ஒரு ஏக்கம், ஒரு தாகம், ஒரு கவலை எப்போதும் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எபிரேயர் 2:4 அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? அன்புக்குரியவர்களே, ரட்சிப்பு என்பது ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஒரு வருடம் அல்ல. வேதம் சொல்லுது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இன்று ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம், ஆண்டவரே, இவ்வளவு வல்லமையாய் அடையாளங்களினால் அற்புதங்களினால் நிரூபணமான இந்த ரட்சிப்பை முடிவு பரியந்தம் காத்துக்கொள்ளும் கிருபையை எனக்கு தாரும் என்று நீங்கள் கேட்க வேண்டும். அந்த ரட்சிப்பிலே மகிழ்ந்து களி கூற வேண்டும். அந்த ரட்சிப்பை ஒருபோதும் மாசுபடுத்தக் கூடாது. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை பெற்றுக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். ஒருவேளை இந்த காலை வேளையிலே இன்னும் இந்த மகத்தான, இந்த பெரிய தேவன் கொடுக்கிற மகிமையான இந்த ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், இப்பொழுதே இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே, பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்று உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் அவருடைய கரம் உங்கள் மேல் இறங்கும், ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். ஆமென். ரட்சிப்பு உங்களை பூரிப்புக்குள்ளாக நடத்தும். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். பரலோகத்தின் பிதாவே, இந்த வேளையிலே வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளோடு இடைப்பட்டு ரட்சிப்புக்கு அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற உம்முடைய கரத்திற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.